அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கொஸ்டினுக்கு கணக்கீடெல்லாம் எதுவும் செய்யாம ரொம்பவே சிம்பிளான முறையில் ஆன்சரை கண்டுபிடிக்க இருக்கிறோம். கவனமா பாருங்க. எக்ஸ் மைனஸ் ஆறு என்பது x square minus two x minus twenty four மற்றும் x square minus k x minus six இவைகளின் மீபேவா ஹெச்சிஎஃப் எனில் கே இன் மதிப்பு என்ன? So x minus six x minus ஆறு என்பது இந்த இரண்டு இருபடி சமன்பாடுகளுடைய மீபேவான்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சிம்பிளா நம்ம என்ன பண்ண போறோம், ஆன்சரை கண்டுபிடிக்க போறோம். இங்க கேயினுடைய மதிப்பு எவ்வளவுங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க போறோம், கணக்கிடலாம் நம்ம செய்யறதுல. சரி, இங்க எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதை நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு ஆறுன்னு நம்ம எடுத்துப்போம். எக்ஸ் ஈக்குவல் டு ஆறுன்னு எடுத்துக்கிட்டு இந்த முதல் சமன்பாடுல பிரதியிடுவோம். அப்படி பிரதியிடும் போது தான் ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னிரெண்டு மைனஸ் இருபத்தி நான்கு. இங்கே முப்பத்தாறு இரண்டு சுருக்கும்போது முப்பத்தாறு. அப்படின்னா முதல் சமன்பாடுடைய மதிப்பானது எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு எனும் முதல் சமன்பாடை பிரதியிடும் போது முதல் சமன்பாடுடைய மதிப்பானது ஜீரோ ஆகுது. அதே எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு என்ற மதிப்பை கொண்டு வந்து இரண்டாவது சமன்பாடுல பிரதியிடுவோம். இங்க பிரதியிடும் போது எக்ஸ் ஸ்கொயர் ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு மைனஸ் கே இன்டு எக்ஸ், நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு கே தான், ஆனால் எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு பிரதிட்டுருவோம், மைனஸ் ஆறு. சரிங்களா? இங்க இங்க பாருங்க, இந்த முப்பத்தி ஆறு பிளஸ் முப்பத்தாறு இந்த மைனஸ் ஆறு இதை சுருக்கணும் அப்படின்னா முப்பது மைனஸ் கே இன்டு ஆறு. எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு என்ற மதிப்பு கொண்டு வந்து முதல் சமன்பாட்டில் பிரதியிடும் போது இதனுடைய மொத்த மதிப்பானது ஜீரோன்னு ஆனது. அதே எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு என்று கொண்டு வந்து இரண்டாவது சமன்பாட்டில் பிரதிட்டா இங்கேயும் ஜீரோன்னு ஆகணும், ஆனா ஆகலை. அதற்கு பதிலாக முப்பது மைனஸ் கே இன்ட்டு ஆறுன்னு இருக்கு. இந்த கே மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த கே என்னவாக இருந்தால் இரண்டாவது சமன்பாட்டினுடைய மதிப்பும் ஜீரோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கிற ஆப்ஷன்ல எந்த எண்ணை கொண்டு வந்து கே இருக்கிற இடத்துல நம்ம பிரதிட்டோம் அப்படின்னா மதிப்பு ஜீரோ ஆகுதுன்னு பார்க்கணும். இந்த இடத்துல முப்பது, இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய நான்கு எண்களை எந்த எண்ணை போட்டா பிரதிட்டா முப்பது வரும்னாக்க ஐந்து. இப்போ ஐயாறு முப்பது, இங்க ஒரு முப்பது, இது ரெண்டும் கேன்சல் ஆயிட்டு ஜீரோன்னு இருக்கும். அப்படின்னா கே உடைய மதிப்பு ஐந்து. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ல ஒரு மதிப்பானது எக்ஸ் மைனஸ் ஆறு என்னக்கூடிய ஒரு மதிப்பானது மற்ற இரண்டு சமன்பாடுகளுக்கு மீபேவாக இருக்கிறதுன்னு சொன்னா இங்க என்ன மதிப்பு இருக்கோ அதற்கு எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு எடுத்துக்கிட்டு அந்த சமன்பாடுகளை பிரதிட்டோம்னாக்க இரண்டு சமன்பாடுகளிலும் ஒரே மதிப்பு வர வைக்க வேண்டும், வர வேண்டும். அவ்வாறு வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எந்த ஆப்ஷனோ அதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கணக்கும் அதற்கான ஷார்ட்கட்டோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.